யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே மோசே இப்படியாக தேவனிடம் கேட்கிறார், உம்முடைய மகிமையை காண்பித்தருளும் என்று சொல்லி. தேவன் அவனுக்கு இப்படியாக சொல்கிறார், என்னை கண்டு ஒரு மனிதனும் உயிரோடு இருக்க முடியாது, ஆனால் நீ வா, அங்கே ஒரு கன்மலை வெடிப்பிலே நீ ஒளிந்து கொள், அந்த வெடிப்பு வழியாக நீ அந்த பக்கம் பார்க்கும் பொழுது நான் கடந்து செல்வேன், என்னுடைய மகிமையை பின்புறமாக நீ பார்க்கலாம் என்று தேவன் சொல்கிறார். அப்படியே மோசே மலைக்கு ஏறி கடந்து செல்கிறார். தேவனுடைய மகிமையை பார்க்கிறார். அதோடு நாற்பது நாட்கள் தேவ சமூகத்திலே உண்ணாமல் புசியாமல் அவர் நாற்பது நாட்கள் இருக்கிறார். அதன் பின்பதாக மலையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களிடத்திற்கு வருகிறார். தேவன் சொன்ன அத்தனை காரியங்களையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும்படியாக மலையிலிருந்து மோசே இறங்கி வருவதை தேவ ஜனங்கள் பார்க்கிறார்கள். மோசேயின் முகம் பிரகாசிக்கிறதை அவர்கள் பா-, பார்க்கிறார்கள். அந்த முகத்தை பார்க்கவே ஒரு பயமாக இருக்கிறது அவர்களுக்கு. ஒரு மகிமை, தேவனுடைய மகிமை, தேவ சமூகத்திலிருந்து வருகிற மோசையால் தேவனுடைய மகிமை அவனுடைய முகத்திலும் பிரகாசிப்பதை அவன் கூட அறியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மகிமை, தேவ மகிமை அவனை நிரப்பி இருந்தது. அவன் அப்படியாய் கடந்து வந்தான். ஆம் பிரியமானவர்களே, இந்த மோசே தேவ ஜனங்களுக்கு கீழே வந்து தேவனுடைய வார்த்தைகளை அவன் அறிவிக்கும் பொழுது அவன் ஒரு முக்காடை போட்டுக் கொள்கிறான். தேவனோடு தேவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது முக்காடு போட்டுக் கொள்கிறான். மறுபடியுமாய் தேவ சமூகத்திலே அவன் போய் பேசும் பொழுது, தேவனோடு அவன் பேசும் முக முகமாய் பேசும் பொழுது அவன் அந்த முக்காடை அவன் எடுத்து விடுகிறான். தேவனோடு இருக்கும் பொழுது முக்காடு இல்லாமல் பேசுகிறான். தேவன் சொன்ன வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது அவன் முக்காடை போட்டுக்கொண்டு பேசுவதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்தாம் வசனங்களிலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். மோசே அவர்களோட பேசி முடியும் அளவும் தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டிருந்தான். மோசே கர்த்தருடைய சந்நிதியில் அவரோடே பேசும்படிக்கு உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்படும் மட்டும் முக்காடு போடாதிருந்தான். அவன் வெளியே வந்து தனக்கு கற்பிக்கப்பட்டதை இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லும்போது இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டார்கள். மோசே அவரோடே பேசும்படிக்கு உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கும் முக்காட்டை திரும்ப தன் முகத்தின் மேல் போட்டுக்கொள்வான். இன்றும் கூட நாம் தேவனுடைய மகிமையை அப்படியாக மோசேயை போல நாமும் காணப்போகிறோம். ஒரு மோ அன்று மோசே ஒருவர் தான் பார்த்தார். ஆனால் இன்று வேதம் சொல்கிறது, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் அன்று மோசே முக்காடு இல்லாமல் தேவனை தரிசித்தது போல, தேவனோடு முகமுகமாய் பேசியது போல, நாமும் இன்று திறந்த முகமாய் தேவனோடு நாம் பேசுகிற அந்த கிருபையை பெற்றிருக்கிறோம். மோசேக்கு எப்படி கிருபை கிடைத்ததோ அதே போல நமக்கும் கிருபை கிடைத்திருக்கிறது இந்த நாளிலே. அதைத்தான் இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல், அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போம். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். ஆம், கர்த்தரே ஆவியானவர். தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவராய் இந்த நாளிலே நம்மோடு இடைபடுகிறார். அந்த ஆவியாய் இருக்கிற கர்த்தராலே தானே நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி மோசேயின் மீது தேவ மகிமை அன்று இறங்கினதோ, மலையிலிருந்து இறங்கும் பொழுது மகி தேவ மகிமையோடு அவன் இறங்கினானோ, தேவனை தரிசித்தானோ, எப்படி அன்று மோசே மலையிலே தேவனை திறந்த முகமாய் தரிசித்தானோ, மலையிலிருந்து இறங்கி வரும்போது தேவ மகிமை அவனோடு இருந்ததோ, நிரப்பி இருந்ததோ, அதே போல இந்த நாளிலும் நாம் தேவனுடைய தேவனை நாம் தரிசிக்கிறோம். ஆவியாய் இருக்கிற கர்த்தரை தரிசிக்கிறோம். நம்முடைய முகமும் பிரகாசிக்கப்படுகிறது. மகிமையின் மேல் மகிமை அடைந்து அன்று மோசேயை போல நம்முடைய முகம் மறுரூபப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நாளிலே மோசேக்கு மாத்திரம்தான் கிருபை கிடைத்தது. இந்த நாளிலே நாம் எல்லாருக்கும் கிடை கிடைக்கிறது அந்த கிருபை கிடைக்கிறது என்று வேதம் கூறுகிறது. ஆம், பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு என்று சொல்கிறது. எப்படி மோசே அன்று திறந்த முகமாய் மலையிலே தேவனை முகமுகமாய் தரிசித்தாரோ, அதே போல நாமும் திறந்த முகமாய் கண்ணாடியிலே காண்கிறது போல தே கர்த்தருடைய மகிமையை காண்கிறோம். எப்பொழுது? பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் பொழுது. நாம் பரிசுத்த ஆவியினால் நிரம்பும் பொழுது, கர்த்தரே ஆவியானவர், அந்த ஆவியானவர் நம்மோடு நிரப்பி இருக்கும் பொழுது அவரும் நாம் தேவனுடைய மகிமையை காண்கிறோம், மறுரூபமாக்கப்படுகிறோம், மோசேயை போல மாறுகிறோம், மோசேயை போல தேவனை காண்கிறோம் என்று வேதம் கூறுகிறதை நாம் இந்த வேத பகுதியிலே பார்க்கிறோம். ஆம், இன்றைக்கு அன்றைக்கு மோசே ஒருவருக்கு கிடைத்தது கிருபை, இன்றைக்கு நம் எல்லாருக்கும் கிடைத்தது. ஆம், அதை தான் நாம் பார்க்கிறோம். அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தரோடே இருந்தான். அவன் பத்து கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதினான் என்று.
மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினால் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். ஹல்லேலூயா. இந்த நாளிலே நாமும் அப்படியாக பரிசுத்த ஆவியினால் நிரம்பி தேவ சமூகத்தில் இருக்கும் பொழுது தேவ மகிமையை பெற்றுக் கொள்கிறோம். தேவ மகிமையை நாம் காண்கிறோம், அனுபவிக்கிறோம். அதை மற்ற மனிதர்களும் அதை நம்மை கண்டு கொள்வார்கள். ஆம், நானும் என்னுடைய பரிசுத்தாவியை அபிஷேகத்தை வல்லமையை பெற்றுக்கொண்ட பொழுது என்னுடைய முகமும் அப்படியாக மகிமைப்பட்டிருந்ததை என்னால் அறிந்து கொள்ள முடிந்தது. இன்னும் அநேக தேவ ஊழியர்கள், கிறிஸ்துவோடு நெருங்கி ஜீவித்த தேவ ஊழியர்களுடைய முகங்களும் பிரகாசித்திருப்பதை என் கண்களால் நான் பார்த்திருக்கிறேன். இன்று நீங்களும் மோசேயைப் போல தேவ சமூகத்திற்கு ஏறி செல்வீர்களா? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வீர்களா? தேவ மகிமையை காண்பீர்களா? மகிமையின் மேல் மகிமை அடைந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மறுரூபம் ஆவீர்களா? தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.